அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை விரும்பி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு அதில் all kind of video select பண்ணால் மட்டும்தான் போடுற shorts, different kind of videos உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய விஷயங்கள் செய்யறதுக்கு முயற்சிட்டு இருக்கோம். இது உங்களோட ஆதரவும் ஒத்துழைப்பும் நிறைய தேவை. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் எவ்வளோ ராசி பார்க்குறீங்களோ, எந்த ராசி அதிகமாக இருக்கோ அதோட வீடியோஸ் மட்டும்தான் இனி அதிகமாக வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி, குரோதி வருடம் சனிக்கிழமை. இன்னைக்கு பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லது. அதுவும் குறிப்பாக வந்து காலையில் ராகு காலத்தில் ஒன்பதே காலிலேருந்து பத்தே கால் வரைக்கும் போடுறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா பிரதம திதி பகல் ரெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து துதிய திதி இருக்குது. நத்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம் காலை எட்டு ஐம்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அஸ்த நட்சத்திரம் இருக்குது. கன்னி ராசியில் சந்திரன் இருக்கிறது நல்ல ஒரு யோகமான ஒரு நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி நாள் முழுக்க மரண யோகம் இருக்குது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. எந்த ஒரு சுப காரியங்கள்லேயும் எந்த ஒரு சுப விஷயம், அதாவது முக்கிய முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு பதினாறுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பத்தொம்போதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மதியம் மூணு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. நாளைய நல்ல நேரம், அதாவது கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது பதினேழு முதல் பத்து நாற்பத்தேழு வரை, யமகண்டம் பகல் ஒன்று நாற்பத்தெட்டு முதல் மூணு பதினெட்டு வரை. குளிகை எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஆறு பதினாறு முதல் ஏழு நாற்பத்தாறு வரை. இப்போது உத்தர நட்சத்திரத்தில் நல்ல சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. ஆனால் திதி வந்து நல்லதாக இல்லை. அதுவும் வந்து யோகமும் மரண யோகமாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா சாமி கும்பிடுறதுக்கும் நவகிரக வழிபாடு செய்கிறதுக்கும் கடல் பயணம் மேற்கொள்கிற திட்டங்களை செய்கிறதுக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்கும். பிரதம திதியில் பொறுத்தளவுக்கு உலோகம், கருங்கல், மரம் அதை வச்சு அழகு வேலைகள் செய்யலாம். பாய் முடையலாம். படக்கு படுக்கையில் அழகு கலைகள் செய்யறதுக்கும் ஏற்றதாக இருக்கும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு லாபம், ரிஷப ராசிக்கு நிறைவு, மிதுன ராசிக்கு விருத்தி, கடக ராசிக்கு வரவு, சிம்ம ராசிக்கு மறதி, கன்னி ராசிக்கு நன்மை, துலாம் ராசிக்கு நலம், விருச்சிக ராசிக்கு மறதி, தனுஷ் ராசிக்கு நஷ்டம், மகர ராசிக்கு பெருமை, மீன கும்ப ராசிக்கு ஆதரவு, மீன ராசிக்கு உதவு. இது எல்லாமே கிரகநிலைகளோட சந்திரனோட நிலையை வச்சு சொல்லப்பட்டது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு இன்னைக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளை திருப்திகரமாக, சந்தோஷமாக, சுறுசுறுப்பாக கொண்டு போனீங்கன்னா எல்லா விஷயத்துலையும் சாதகமான பலன் கிடைக்கும். நண்பர்களால் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அவங்களோட ஆதரவு மனசுக்கு தெம்பு தர மாதிரி தான் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே உற்சாகத்தோட செய்கிறதுனால பலன்கள் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமையும். ஒரு சில ஏமாற்றங்கள் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு சாதாரண விஷயமா இருக்கும். அதை எல்லாமே தடை தடையெல்லாம் தாண்டி உங்களோட சவால்களை ஜெயிச்சு தொடர்ந்து நாளை வெற்றிகரமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட வெளியே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். அதுவும் இல்லாமல் அது எதிர்காலத்தில் லீவுக்கு உண்டான ட்ராவல் பிளான் பண்ணுறதுக்கும் நல்லாவே இருக்குது. ஒரு சிலருக்கு வங்கி கடன் கிடைக்கும். கூட பிறந்தவங்களால நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. செய்யக்கூடிய வேலைகளில் சிறப்பான செயல்பாடு, நல்ல ஒரு பலன் தரா மாதிரி இன்னைக்கு நாள் அமையும். சுறுசுறுப்பாகவும் வேகத்தோடவும் வி விவேகத்தோடவும் இன்னைக்கு உங்களோட வேலைகளை செய்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. மனசு விட்டு ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் புரிஞ்சுக்கிட்டு ஜாலியாக நாளை கொண்டு போகிற மாதிரி தான் இருக்குது. மனசளவில் சந்தோஷமும் நல்ல ஒரு இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. என்னதான் வெளியில் போயிட்டு வந்தாலும் மனசுக்கு இனிய சூழ்நிலை வீட்டுக்குள்ளே நல்லாவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் இருக்குது. இருந்தாலும் வரவு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால ஜாலியாக குடும்பத்தோட இன்னைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சேமிப்பும் நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கையில் இருக்கிற பணமே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. ஜாலியாக இன்னைக்கு நாளை குடும்பத்தோடவும் நல்ல ஒரு திருப்தியான நாளாக போகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களால் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு ஒரு சில தேவை எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கவனமாக நீங்கள் செய்கிற காரியங்களில் பின் விளைவுகளை யோசித்து செய்கிறது நல்லது. இன்னைக்கு சிக்கனமாக செயல்பட்டீங்கன்னா கடன் பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து உதவிகள் ஒரு சிலருக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு வேலையில் நல்ல செய்திகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு உங்கள் வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இருக்காது. அவங்க மூலிமா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கும். ஆனாலும் உங்களோட வேலைகளை கொஞ்சம் கவனமாக நிதானமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. யாரையும் நம்பி பொறுப்புகளை கொடுக்காம பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளை நீங்களே சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் இதெல்லாம் சேர்த்து த ரெண்டு பேருக்குள்ளேயும் சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மன வருத்தங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா அவங்கள சாதகமாகவும் சந்தோஷமாகவும் வச்சுக்க உதவியாக இருக்கும். அது மூலிமா உங்கள் மனசுக்கு நல்ல ஒரு ஆறுதலாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வர வரவு நல்லாவே தான் இருக்குது. இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, விரயம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது பிரச்சனைகளை ப இல்லாமல் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆ ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முறையாக உடற்பயிற்சி செய்யுங்க, ஓய்வு எடுக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்கிறது ஆரோக்கியத்துக்கு உதவியாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி உங்கள்கிட்ட கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் பாதிக்கு இருக்குது. சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை, சில விஷயங்கள் பிரச்சனைகள் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் நிதானமாக செய்யுங்க. இல்லைன்னா இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. தொழில் விஷயமா சின்ன சின்ன தடைகள் இருக்கும். இருந்தாலும் லாபத்தில் குறை இருக்காது. கவனமாக பார்த்து கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பொருளாதார பிரச்சனைகளை கொஞ்சம் குறைக்கணும். இல்லைன்னா கடன் வாங்குற மாதிரி இருக்குது. உறவினர்கள்கிட்ட வீண் வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கூட இருக்கிறவங்கள விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்கும். நீங்கள் உங்களோட செயல்களில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவைப்படுது. நீங்கள் செய்கிற விஷயங்கள் அடுத்தவங்களை பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செய்கிற வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக சிந்திச்சு செயல்பட வேண்டியதும் திட்டமிட்டு செய்ய வேண்டியதும் அவசியமாக இருக்கும். என்ன ஒரு பா பாதிப்பும் இல்லாமல் பிரச்சனைகள் ஏற்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உறவில் பாதிப்பு இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. த பணத்தால் சின்ன சின்ன மனசங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளையும் தொணக்கிட்ட உங்களோட கோபத்தையும் எரிச்சலையும் காட்டாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் கலந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. விரயம் எதுவும் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டமும் குழப்பமும் நிறையவே இருக்குது. ஓய்வெடுங்க. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு வரவுக்கு பஞ்சமில்லாத ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சுறுசுறுப்பாக துடிப்போட செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு நல்ல மோட்டிவேஷனும் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் நிறையவே இருக்கிறதுனால செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே சாதகமாக முடிகிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு குடும்பத்தில் உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றமான பலன் கிடைக்கும். வேலை விஷயமா வெளிவட்டார நட்பு விரிவடையும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் நல்ல ஒரு லாபகரமான நாளாக தான் இருக்குது. இன்னைக்கு நேர்மையாக உங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவ் ஆட்டிடியூட் எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சாதகமாக ஆக்கி தர மாதிரி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாள் உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் சாதகமாக இருக்குது. முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு கடகராசிக்காரங்க இன்னைக்கு நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருந்தாலும் உங்களோட செயல்பாடு சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாள் முழுக்க உங்களோட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாகவும், நீங்கள் செய்கிற விஷயங்கள் வேலைகள் உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு உதவியாகவும் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இன்றைக்கி அன்பாகவும் நட்பாகவும் ஜாலியாகவும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. மனசளவில் சந்தோஷம், ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல், அந்யுன்யம், மனசு விட்டு சில விஷயங்களை பேசுகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஜாலியாக குடும்பத்தோட இன்னைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை நல்லாவே இருக்குது. கையில் இருக்க பணமே போதுமானதாக இருக்கும். சந்தோஷமான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் செலவு செய்கிறதும் மனசுக்கு அமைதியும் திருப்தியும் தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்ககிட்ட இருக்கிற திடமான ஆர மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். பிரச்சனை இல்லாத ஒரு நாளாக கடகராசிக்கு இன்னைக்கு அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவைப்படுது. உங்ககிட்டயே ஒரு மாதிரி ஒரு மந்த நிலை இருப்ப இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல தாமதமாகிற மாதிரி இருக்குது. மனசு வெறுத்து போகிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு மன உறுதியும் தன்னம்பிக்கையும் அவசியமாக தேவைப்படுது. ஒரு சிலருக்கு உறவினர்கள் பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு முடிவு பாருங்கள். இல்லைன்னா அது இன்னமும் மனசை பொறுப் குழப்பிக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால பதட்டம் நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. பாதுகாப்பு இல்லாத உணர்வு, எந்த ஒரு விஷயத்துலேயும் முக்கிய முடிவுகள் எடுக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். பதட்டத்தை இல்லாமல் செய்கிற காரியங்களில் சிந்திச்சு நிதானமாக செயல்பட்டிங்கன்னா சாதகமாக இருக்கும். இல்லைன்னா தவறுகள் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் அமைதியான அணுகுமுறை பராமரிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்க வேண்டியது, கூட வேலை செய்கிறவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பும் கொடுக்காம பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட வேலைகளை சிறப்பாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். கவனம் சிதறல் தவறுக்கு வழிவகுக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்க்கறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தொணக்கிட்ட உங்களோட கோபத்தையோ எரிச்சலையோ காட்டாமல் இருக்கிறது நல்லது. அது தவிர்த்திங்கன்னா நாள் கொஞ்சம் பிரச்சனையாக போகும். உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் எண்ணங்களை துணைக்கிட்ட காட்டாமல் அமைதியாக பொறுமையாக நாளை சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்காமல் ஜாலியாக நாளை கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத வீண் கடன் வாங்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். யாரையும் எதிர்பார்த்து இன்னைக்கு கமிட்மெண்ட் கொடுக்காம இருக்குது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி இல்லைன்னா இருமல் போன போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக ஆரோக்கியத்தில் குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் கலவையான ஒரு நாள், நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி தான் இருக்குது. காரணம் கொஞ்சம் புத்தி தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு நாள் இருந்த பதட்டம் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சுபகாரியத்துக்கு உண்டான முன்னேற்றங்கள் தெரியும். ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு பலன் தெரிகிற மாதிரி இருக்குது. தொழில் சம்மந்தமாக புதிய கருவிகள் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு உங்ககிட்ட வந்து பாசிட்டிவ் எண்ணங்களை வளர்த்துக்கிட்டு நாளை வந்து திட்டமிட்டு வெளியில் போய் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு ஜாலியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தனிமையில் இனிமை காண்றது இன்றைக்கி உங்களுக்கு நிறையவே உதவியாக இருக்கும். தொழில் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் எல்லாமே முடிவுக்கு வர மாதிரி யோசித்து செய்யுங்க. அதே மாதிரி பணப்பழக்கம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கையாள வேண்டியது அவசியம். வீட்டு செலவுகள் இருக்குது, அதை செய்கிறன்ட்டு வீண் விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்குது. வெ நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை வெற்றி பெறதுக்கு கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுது. உங்களோட பதட்டத்தை வேலையில் காட்டாதீங்க. தவறுகள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கிறது, பணிகளை திட்டமிட்டு முறைப்படி செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சூடான வாக்குவாதங்கள் பசங்களால் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்ப பிரச்சனைகளை எதையும் கிளறாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நல்லிணக்கத்தை பராமரிக்க நாளை வந்து சகஜமாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவை விட பளவு அதிகமாக இருக்குது. அது உங்களுக்கு பதட்டத்தை பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கடன் வாங்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். முடிஞ்சால் சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, பணத்தை தொலைக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாடை நேரத்துக்கு சாப்பிடுங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதிகமான நீரை பருகிறது இன்னைக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் குடும்பத்துக்குள்ள, கணவன் மனைவிக்குள்ள, அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் உங்களோட பொறுப்புகளும் உங்களோட பாதுகாப்பு இல்லாத உணர்வுமா இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பாராத இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து தன்னம்பிக்கையோடையும் அமைதியான மனநிலையில நிலையிலையும் இன்றைக்கி நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். முடிஞ்சால் எந்த ஒரு முக்கியமான செயல்களை செய்யாமல் இருக்கிறது நல்லது. எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. வேலை செய்கிறவங்க வேலை செய்கிற இடத்துல ஒத்துழைப்பு இருக்காது. கொஞ்சம் கடன் பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. நண்பர்கள் ஒரு சிலருக்கு ஆதரவாக இருப்பாங்க. அது மூலிமா மனசில் கொஞ்சம் நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலைகளில் சூழ்நிலைகள் சிறப்பாக இல்லை. செய்யக்கூடிய வேலைகளில் பதட்டம் இருக்குது. தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டியது அவசியம். தொழிலையும் நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் துணைக்கும் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது பணம் சம்பந்தமான செலவுகள் சம்பந்தமான பிரச்சனையாக இருக்கும். எந்த ஒரு செலவும் இன்றைக்கி செய்யாமல் தள்ளி போட்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை சந்தோ செஞ்சு அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிட்டிங்கன்னா இனிமையான நாளாக போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவை விட செலவுகள், விரயங்கள், இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுறது நல்லது. அதுலேயும் குறிப்பாக எந்த ஒரு விஷயத்தையும் யாரையும் நம்பி ஏமாறாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வில்லாத மனநிலை, தெளிவில்லாத குழப்பங்கள் நிறையவே இருக்குது. அதனால் ஓய்வு எடுக்கிறது நல்லது. நல்லா தூங்குறதும் நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு எந்த காரியத்தையும் துணிச்சலோட செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகள் ஒற்றுமையாக செயல்படுற நாளாக இருக்குது. இன்னைக்கு ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டகரமாக கொடுத்த கடன்கள் வசூலாகிற மாதிரி இருக்கும். தெய்வீக காரியங்களில் மனசு ஈடுபாடு உண்டாகும். குடும்பத்தில் கொஞ்சம் திருப்தியான மனநிலை, நிம்மதியான மனநிலை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக இன்னைக்கு நாளை கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட இன்னைக்கு இருக்கிற எளிமையான திட்டமிட்ட திட்டமிட்ட அணுகுமுறை பார்த்தீங்கன்னா என் என் நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்ககிட்ட உறுதியும் தைரியமும் உங்களோட உச்சத்துக்கு அழைத்து போகிற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே பாராட்டக்கூடியதாக இருக்கும். இந்த வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை ஈஸியாக செய்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல நன்மையும் பாராட்டும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் முன்ன முன்னிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல புரிதல் பராமரிக்க நல்ல ஒரு நட்பாக நீங்கள் பேசி பழகிறது இன்றைக்கி ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யோன்யத்தையும் உறவில் பிணைப்பையும் வலுப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் ஜாலியாக இந்த நாளை குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். துணை கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பு கூடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது முடிச்ச அளவுக்கு சேமிங்க. மனசுக்கு திருப்தியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தில் முழு திருப்தி இருக்குது. ஜாலியாக இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும், நல்லதாகவே இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து ஒரு சில விஷயங்களில் நல்ல ஒரு சாதகமான பலன்கள் உண்டு. குறிப்பாக சொல்லணும்னா வேலையிலையும் வியா வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு திடீர் பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் பெற்றோரோட அன்பும் ஆதரவும் நிறையவே இருக்குது. உறவினர்கள் வருகை மனசுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். உத்தியோகத்தில் வெளியூர் தொடர்புகள் மூலிமா அனுகூலமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் கிட்ட இருந்தோ உறவினர்கள் கிட்ட இருந்தோ எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி மனசை அமைதியாக வச்சுக்க ஆன்மீக ஈடுபாடு நல்ல ஒரு பலன் தரா மாதிரி இருக்கும். அடுத்தவங்க கிட்ட பேசி பழகி அவங்கள நண்பர்களாக்கிறதுக்கு இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்திலேயே பசங்களையும் குடும்பத்திலையும் பெற்றோர் கூடவும் கூட பிறந்தவங்க கூடயும் இன்றைக்கி நாள் இனிமையாகவே போகும். வேலை தொழிலை பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. சின்ன சின்ன வேலைகளை ஈஸியாக முடிச்சுட்டு எந்த ஒரு வேலையும் அதாவது நிலுவையில் வைக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் உங்களோட வேலைகளை நிலுவையில் வைக்காமல் நாளை கொண்டு போக உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படுறது மூலிமா தனக்கூட தேவையில்லாத உறவுகளில் பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கோவப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போங்க. சாப்பாட்டு எல்லாமே முடிஞ்சால் சந்தோஷமாக ஹோட்டலுக்கு போயிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிட்டீங்கன்னா நாள் கொஞ்சம் இனிமையாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது குடும்பத்தோடு செலவு பண்ணுங்கள். கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக உடல் உழைப்பு காரணமாக தோள்களில் உடல்களில் வலி இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிறதும் ஓய்வில் ஓய்வு எடுக்கிறதும் நல்லதாக இருக்குது. சாதகமாகவே நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டிய நாளாக இருக்குது. குடும்பத்தில் உள்ளவங்க கூட அனுசரித்து போனீங்கன்னா வீண் பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளோட அன்பும் ஆதரவும் இருக்கிற மாதிரி இருக்குது. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். நாள் முழுக்க இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது.
இன்னைக்கு சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் உங்களுக்கு அதை கொஞ்சம் திட்டமிட்டு வேலைகளை செஞ்சிங்கன்னா கொஞ்சம் நாளை சாதகமாக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு குடும்ப பிரச்சனையை ஆஃபீஸில் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை சமாளிக்க முடியாமல் பதட்டப்படுற மாதிரி இருக்குது. வீட்டு பிரச்சனையை வேலையில் போட்டு குழப்புற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொறுமையோட உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட துணை கூட இன்னைக்கு தேவையில்லாத எரிச்சலை காட்டுற மாதிரி இருக்குது. அவங்க நடந்துக்கிற விதம் உங்களுக்கு மேலும் கோபத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. கேஷுவலாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அவங்களுக்கு எந்த ஒரு பிடிக்காத விஷயம் உங்களோட மனநிலை தெளிவில்லைன்னா ஒதுங்கி போகிறது இன்னைக்கு உங்களுக்கு அமைதியாக போகிறது நல்லதாக அமையும், உதவியாகவும் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வரவு கொஞ்சம் கட்டுப்பாடு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கையில் இருக்கிற பணம் பத்தலை, கடன் வாங்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்சால் செலவுகளை கண்காணிங்க, இல்லைன்னா செலவுகளை தவிர்த்துக்கிட்டு அமைதியாக வீட்டில் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனம், நேரத்துக்கு சாப்பிடணும், வெளியில் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. செரிமான பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஃபுட் பாய்சன் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி கடை கும்பராசி. இன்னைக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்சால் நாளை கொஞ்சம் அமைதியாக கொண்டு போங்க. குழப்பமான மனநிலை நிறையவே இருக்குது. செய்யக்கூடிய விஷயங்கள்லேயும் சரி, பேசக்கூடிய வார்த்தைகள்லையும் சரி, ரொம்பவே கவனமாக பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து எந்த ஒரு சுபகாரிய விஷயத்துலையோ இல்லைன்னா வந்து முக்கிய முடிவுகளோ எடுக்காமல் இருக்கிறது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும் நல்லதாக இருக்கும். வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போக வேண்டியது அவசியம். நிதானம் ரொம்பவே தேவை. வீட்லேயும் சரி, உறவுகள் கூட்டியும் சரி, வெளியிலையும் சரி, அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் இன்றைக்கி நல்லதாக இருக்கும். வேலையில் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் தடு தடங்கல்கள், தடுமாற்றங்கள், சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. யாரையும் நம்பி பொறுப்பை கொடுக்காம இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை நீங்களே தன்னிச்சையாக செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். பாதிப்பு இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு கவனமாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உறவுக்குள்ளே தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவங்க ஏதாவது பேச ஆரம்பித்தா ஒதுங்கி போயிடுங்க. இல்லைன்னா விட்டு கொடுத்து பொறுமையாக போகிறது நல்லது. எந்த விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகளை கிளப்பி பெருசாக்காமல் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவை விட செலவுகள் ஏகப்பட்டதாக இருக்குது. கையில் இல்லாத பணம் இல்லாத பிரச்சனை, வ செலவுகளை பார்த்து மலைக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை தள்ளி போடுறதும் கண்காணிக்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மன உங்களுக்கு இன்னைக்கு வந்து மனசை ஒரு அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். தேவையில்லாத பதட்டம், தேவையில்லாத குழப்பத்தோட ஆரோக்கியத்தை கெடுத்துக்காதீங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு தனவரவு தாராளமாக இருக்குது. சந்தோஷம் நிறையவே இருக்குது. உறவினர்கள் வழியில் சுப செலவுகள் திருப்தி ஏற்படுத்துகிற கொடுக்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வந்து சுறுசுறுப்பாக விரைவாக முடிவெடுக்கிற நாளாக தான் இருக்கும். உங்களோட வேலைகளையும் செயல்களையும் காரியங்களையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி மனசு தெளிவாக இருக்கிறதுனால துணையோடையும் சரி குடும்பத்தோடையும் எதிர்காலத்துக்கு உண்டான முக்கிய முடிவுகள் எது எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நண்பர்கள் மூலிமா உதவிகள் கிடைக்கும். சொத்து சம்பந்தமான வழக்குகளில் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொடுக்கல் வாங்கல லாபம் தர மாதிரி இருக்குது. கொடுத்த வா வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை வந்து கரெக்டாக திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா பல சாதகமான பலன்கள் உங்களை தேடி வரும். அதே மாதிரி சுபகாரிய முயற்சிகளை நல்ல ஒரு பல முடிவுகள் எடு எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களோட முயற்சிகள் எல்லாமே நல்ல மதிப்பை பெற்றுத்தர மாதிரி இருக்குது. வேலைகளை ஈஸியாக முடிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்பாடு எல்லாருக்கும் நல்ல ஒரு முன்னுதாரணமாகவும் நல்ல ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல துணக்கூட இன்னைக்கு நல்லுறவு, ஜாலி, நல்ல ஒரு குடும்பத்தோட அதிகமான நேரம், இனிமையான தருணங்கள், மனசை விட்டு சில விஷயங்களை பேசி முடிவெடுக்கலாம். சில எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சில திட்டங்களை தீட்டுறதுக்கு இந்த நாள் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நல்லாவே சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. பது கையில் இருக்கிற பணம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமாக குடும்பத்தோட செலவு செய்கிறது திருப்தியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு ஜாலியாக குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். கிடைக்கிற ஒரு நேரத்தெல்லாமே இனிமையாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி எல்லா வீடியோஸ்க்கும் வரா மாதிரி பண்ணிக்கோங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தடுத்த புது விதமான வீடியோக்கள் போடுறதுக்கு முயற்சி செஞ்சிட்ருக்கோம். என்ன மாதிரி வீடியோக்கள், பலன்கள், குறிப்பாக எல்லாருமே இந்த பொது பலனுன்னு ஊரை ஏமாத்துறதுல நமக்கு பிடிக்கல. அதுவும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை வந்து ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக சொல்கிறத விட அவங்களோட வாழ்க்கைகளில் அவங்க சந்திக்கும் இடர்பாடுகள், தடைகள், பிரச்சனைகள்லாம் யோசித்து இன்ட்யூஷனில் வீடியோக்கள் ரெடி ஆக்கிட்டு இருக்கு. அது உங்களுக்கு ரொம்பவும் டச்சிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் உங் இந்த சேனலில் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் டைப் ஆஃப் வீடியோஸ்ன்னு செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா எல்லா வீடியோஸையும் தவற விடாமல் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.